எனக்கு இனிய அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் பேசுகிறேன். இந்த பலக்கட்சி ஆட்சி முறையில் விலைவாசி உயர்வால் வறுமை சூழும் நேரத்தில் மக்களே நீங்கள் நினைத்து பார்க்காத காலத்தை உருவாக்கி விடுவார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். போட்டி போட்டுக்கொண்டு லஞ்ச ஊழலையும் சுரண்டல் வேலைகளையும் செய்து கொண்டே இருந்தால் இந்த அரசியல் கூட்டங்கள் ஏழை மக்கள் எட்டி எட்டி பார்க்க முடியாத உயரத்தில் ஆதிக்கவாதங்களும் அரசியல் வியாபாரிகளும் மேடு தட்டி விட்டார்கள். கடன் வாங்கி படித்தாலும் கடுமையாக உழைத்தாலும் ஏழை மக்கள் கரை தேறுவது மிக கடினம். எட்டி எட்டி பார்த்த பின்பு அது எட்டாது என தெரிந்து வேண்டா வெறுப்பாக இந்த பழம் புளிக்கும் என்று வெறுத்த குள்ளநரி போல இந்த பலக்கட்சி ஆட்சி முறையை புளித்து நாறும் காலங்களை கண்டும் இன்னும் எத்தனை காலம் சகிக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து பார்த்து இந்த சுயேட்ச லட்சிய கொள்கைகளை விளக்கமாக தெரிந்து கொண்டு மக்கள் அனைவரும் சுயேட்ச லட்சியத்திற்கு ஆதரவு கொடுத்து நோட்டாவுக்கு, பொதுவாக இருக்கும் நோட்டாவுக்கு வாக்களித்து இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் சம நீதியும் சம சலுகையும் பெறும்படி எதிரி இல்லா அரசை அமைத்து எல்லோருக்கும் நல்லது நடக்க எல்லா மக்களும் பிழைப்பதற்கான நல்லாட்சியை வழங்க அனைத்து மக்களும் முன்வர வேண்டும் என்பதே இந்த சுயேட்ச லட்சியத்தின் லட்சிய கொள்கைகளாகும். ஆகையால் அனைத்து மக்களும் நோட்டாவுக்கே வாக்களியுங்கள். இந்த கூட்டங்களை இந்த ஆலமரமாக வேலமரமாக விவசாய முள்ளாக வளர்ந்து நிற்கும் பல கட்சி ஆட்சி முறையில் கூட்டம் கூட்டமாக சாதிக்கு ஒரு கூட்டங்களும் பணக்காரன் பணம் படைத்தவர்களுக்கு ஒரு கூட்டங்களும் சினிமா நடிப்பவர்கள் ஒரு கூட்டங்களும் கூட்டம் கூட்டங்களாக பிரிவினைவாதங்களைப் போல நாட்டை பிரித்தாளும் வகையில் கண்டங்களை உண்டாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதை என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அனைத்து மக்களும் சுயேட்ச லட்சியத்திற்கு ஆதரவு கொடுத்து நோட்டாவுக்கு வாக்களியுங்கள். இவர்களை நின்று எந்த கட்சியாலும் வென்று காட்ட முடியாது. ஆகையால் நோட்டா பொதுவானது, அதற்கு வாக்களித்தால் வெற்றி நிச்சயம் பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுயேட்ச லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.